1 கிராம்லேருந்து தங்க செயின், ஒரு 1 கிராம்லேருந்து நீங்கள் வந்து செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம ஷோரூமில் நீங்கள் பார்க்கலாம். 3500, ஒரு 4000லேருந்து நீங்கள் ரிங் எடுக்கலாம் ப்ரோ. ஏன்னா 590 மில்லி இந்த மாதிரி எல்லா வெயிட்லையும் நீங்கள் வந்து ரிங்ஸ் எடுக்கலாம் ப்ரோ.
மில்லி இங்க பாருங்க ப்ரோ, இதில் இருக்க எல்லாமே
ஃபுல்லாகவே லைட் வெயிட் தான் ப்ரோ, எல்லாமே லைட் வெயிட். மற்ற ஷோரூமில் எடுத்தால் வந்து ஒரு 5 பவுன் வரும்னா என் ஷோரூமில் வந்து ஒரு 1.75 பவுன் வரும். 2400 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன். இப்போ தங்க ரேட் அதிகனாலும் 2400 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு பேங்கிள் 2 கிராமுக்கும் பேர் பேங்கிள்ஸ் வந்து 4 கிராமுக்கும் கொடுக்குறோம். இப்போ வந்து மே 10 அச்சய தேதி ஸ்டார்ட் ஆகிறங்காட்டி ஃப்ரீ புக்கிங் நிறையவே போய்கிட்டு இருக்கு. கோல்டு அண்ட் ரோடியம் போட்ட மாதிரி மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காப்பு கலெக்ஷன்
Chennai யில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போ கிராண்டாக பண்ண போகிறாங்க.
பண்ண போகிறோம்.
Hello all, welcome to Travelling channel. So வீட்டோட தலையோடு வந்திருப்பீங்க. நான் நின்று இடம் பிரதரை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவினாசியில் இருக்க கோல்டு பேலஸ் அப்படிங்கிற கடைக்கு தான் வந்திருக்கோம். சார் டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த கோல்டெல்லாம் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் நிறைய பேத்துக்கு இவங்களை பற்றி தெரியும். பட் இருந்தாலும் நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட் டைம் போடுறாங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க நிறைய கலெக்ஷன்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட் கலெக்ஷன்ஸாக இருக்கக்கூடாது, வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தாலி கொடிகள் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் வந்து எக்ஸ்க்ளூசிவாக நம்ம பார்க்க போகிறோம். பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுனில் ஒரு நகை எடுத்தோம் அப்படின்னா அது எந்த ஒரு லுக்கில் இருக்குமோ அதே லுக்கில் இருக்கிற நகையெல்லாம் இவங்ககிட்ட எடுத்தீங்கன்னா ஒரு 2.5 பவுனில் ஒரு 2.75 பவுனில் எடுத்துக்கலாம்.
ஆமாம், அவ்வளோதான் ப்ரோ, அவ்வளோதான்
கரெக்டுங்களா? ஸோ அதில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்காங்க. அதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் சொல்லி வந்திருக்கேன். இன்னொரு சூப்பரான அப்டேட் என்னன்னா, இவங்களோட சேனல் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்க. அவங்க சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக ஒரு விஷயம் வரப்போது அது நம்ம சேனல்ல இருந்து ஆரம்பிச்சு கொடுத்துடலாம். என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போ ஒவ்வொரு ஏரியாவிலையும் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக மதுரையில் பண்ணி முடிச்சிருந்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Chennai யில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போ கிராண்டாக பண்ண போறாங்க.
பண்ண போகிறோம்
என்னைக்கு நடக்க போகுது, எங்கே நடக்க போகுது ஆக்சுவலாக?
ப்ரோ. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் டைம்னால ஆல்ரெடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தேன். T. nagar Vijaya Mahal இல் 26, 27, 28 April மந்தில் வந்து டிசைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
இன்னும் கன்ஃபார்மான டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கோல்டு பேலஸ் ஜுவல்லரின்னு. அதிலான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் அந்த சேனலில் டே டு டேட் அப்டேட்டட் பண்ணுறேன் ப்ரோ.
இவங்களோட சேனல் டீடைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியில் வரப்போகுது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் மே 10 வந்துருச்சு கிட்டத்தட்ட.
மே 10
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எல்லாரும் வந்து நீங்கள் வந்துட்டு தங்கம் எடுக்கணும், வெள்ளி எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மட்டும் வாட்ச் பண்ணுங்க. நீங்கள் எக்ஸைட் ஆகும், நிறைய விஷயம் இந்த வீடியோவில் காத்துட்டு இருக்கு. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணால் சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு ஃபேன்சியான ஒரு செட் கலெக்ஷன் தான் ப்ரோ. அதாவது செயின்லேருந்து ஒரு பெண்டன்ட் வச்சுருக்கேன். பார்க்கறதுக்கு வந்து ஒரு பவுன் மாதிரி உங்களுக்கான வெயிட்டில் தெரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப ஒரு லைட் வெயிட்டில் ரொம்பவுமே யூனிக்கானது தான். 630 மில்லிக்கு இந்த ஒரு டாலரும் ஒரு 2 கிராம் 300 மில்லிக்கு ஒரு செயினும் கொடுக்குறேன். இந்த மாதிரி லைட் வெயிட் செயின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து செட்டாக ஒரு 3.5 கிராமுக்கு நீங்கள் பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு 3.5 கிராமுக்கு ஒன்று செயின் கலெக்ஷன்ஸ் வேணும், செயின் வித் பெண்டன்ட்டோடவே கொடுங்க அப்படின்னாலும் ரெடியாக இருக்குது. நம்ம ஷோரூமில் எல்லா கலெக்ஷன்ஸும் அவைலபிளாக இருக்குது. செயின் வித் இந்த மாதிரி எல்லா செயின் கலெக்ஷன்ஸும் ஒரு 3.5 கிராமுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்பவுமே யூனிக்காக ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியான ஒரு செயின் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கலாம். செயின் வித் பெண்டன்ட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே 3 கிராம் 3.5 கிராமுக்கான ஒரு கலெக்ஷன் தான். காப்பும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான டிசைன்ஸில் இருக்குது பாருங்க. அதாவது கோல்டு அண்ட் ரோடியம் போட்ட மாதிரி மென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு காப்பு கலெக்ஷன்ஸு.
ஒரு 1.5 பவுன் 2 பவுனில் லைட் வெயிட்டில் எடுக்கணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ட்விஸ்டர் பேங்கிள்ஸு, அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸு எல்லாமே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெட்டிங் செட்டு எனக்கு எடுக்கணும். ஒரு எப்படின்னா ஒரு 1.25 லட்ச ரூபாலேருந்து ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம் வரைக்கும் வெட்டிங் செட் எடுக்கணும் அப்படின்னா ஒரு குவைத்து மாதிரி கலெக்ஷன்ஸு. இது வந்து ஒரு 5 லேக்ஸ் கிட்ட வரும்.
என்ன சார் அது? ஓஹோ,
ரொம்ப ஒரு ஃபேன்சியாக இருக்கும், ரோஸ் கோல்டு மாதிரி இருக்கும் ப்ரோ.
அந்த ரோஸ் கோல்டு மாதிரி இருக்குது.
ஆமாம், ரோஸ் கோல்டு அப்படியே ஒரு யூனிக்கான ஒரு செட் கலெக்ஷன் தான். இதே டிசைனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எல்லாம் மல்டி கலரில் வச்ச மாதிரி ஒரு டிசைனில் எடுக்கணும் எனக்கு அப்படின்னா இது பாருங்கள், அப்படியே வந்து துபாய் கலெக்ஷனும்பாங்க. மேக்ஸிமம் முஸ்லீம்ஸ் நிறைய பேத்துக்கு ஒரு பிடிச்ச ஒரு செட் கலெக்ஷனும்பாங்க. இது எல்லாமே சேர்த்தியே வந்து ஒரு 7 பவுனு கொடுக்குறேன் ப்ரோ.
எல்லாமே சேர்ந்து செட்டாக அப்படியே. ஓஹோ,
செட்டாக வந்து ஒரு 7 பவுனு கொடுக்குறேன். ஒரு ஃபேன்சியான ஒரு செட் கலெக்ஷனு. இது போக வந்து எனக்கு ஒரு ஆரத்தில் வந்து காசு மாலை ஆரம் பிடிக்காத ஆளுகளே கிடையாது. ஏன்னா வந்து இப்போ வந்து மே 10 அச்சை தேதி ஸ்டார்ட் ஆகிறங்காட்டி ஃப்ரீ புக்கிங் நிறையவே போய்கிட்டு இருக்கு. அதனால வந்து இந்த கலெக்ஷன்ஸு கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஹாலிடேஸ் தான் மே மந்த்து. அதனால் கண்டிப்பாக நம்ம ஷோரூமை வந்து விசிட் பண்ணாதவங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். எல்லாத்தையும் இன்வைட் பண்ணுறேன். இப்போ கிராம் ரேட் அதிகமாக போயிட்டு இருக்கங்காட்டி ஃப்ரீ புக்கிங் நிறையவே போயிட்டுருக்கு. இப்போத்த கிராம் ரேட்டுக்கு புக் பண்ணிங்க அப்படின்னா 75% வந்து உங்களுக்கான கோல்டு ரேட்லேருந்து சேவிங்ஸ் ஆகுது. இந்த மாதிரி வந்து நிறையா விஷயம் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம கோல்டு பேலஸ் நம்மளோட கடையோட லொக்கேஷன் சொல்லிடுறேன். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் அவினாசியில் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் நியர்லேயே நம்ம ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ. 2 பிரான்ச் இங்கே தான் இருக்குது. நம்ம ஷோரூமில் வந்து gold, silver, platinum, diamond, rose gold, gold watches இந்த மாதிரி நிறையவே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு ஃபேன்சியான ஒரு ஆரம் தான். அதாவது ரொம்ப ட்ரெண்டிங்கான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கணும் நகாஸில் அப்படின்னாலும் எடுக்கலாம். வெறும் 5 பவுன் தான் பாருங்கள்.
பா பயங்கரமாக இருக்குது பிரதர் உண்மையாகவே.
ஆமாம், ரொம்ப ப்ராடாகவே தெரியும். ஒரு யூனிக்கான ஒரு ஆரம் தான். எனக்கு வந்து இது எல்லாமே ஹைலைட் மட்டும் நான் காமிச்சிட்றேன். அதுக்கப்புறம் வந்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு ஃபேன்சியான ஒரு செயின்ஸ் தான். பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 பவுனுக்கு இந்த மாதிரி இந்தோலியன் செயின்ஸ் எல்லாமே எடுக்கலாம்.
1.5 பவுன் வருது கரெக்டுங்களா?
ஆமாம், 1.5 பவுனுக்கு ப்ரோ. நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு யூனிக்கான ஒரு டிசைனில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். எனக்கு வந்து 8 கிராமுக்கு காசு மாலை செயின் கொடுங்க லட்சுமி.
காசு மாலை செயின் பா
ஆமாம், 8 கிராமுக்கு 24 இன்ச்சஸில் செயின்ஸ் கொடுக்குறேன். நிறைய டிஃப்ரெண்ட்டான டிசைன். 5 கிராம் கொடுக்குறேன் ப்ரோ.
5 கிராமுக்கு
ஆமாம், நீங்கள் வீடியோ காமிச்சே கேட்கலாம். 5 கிராமுக்கு பாருங்கள், 24 இன்ச்சஸுக்கு செயின்ஸ் கொடுக்குறேன் ப்ரோ.
பா
யாருனாலையுமே இவ்வளோ லென்த்தியான செயின் கொடுக்க முடியாது. பேங்கிள்ஸ் கொடுக்குறேன். வெயிட் மிஷின் இருக்கா? பேங்கிள்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். அதாவது ஒரு பேங்கிள் 2 கிராமுக்கும் பேர் பேங்கிள்ஸ் வந்து 4 கிராமுக்கும் கொடுக்குறோம் ப்ரோ.
பேர் கிராங்கல்ஸ் 4 கிராம் கொடுக்குறீங்க.
ஆமாம், எல்லா பக்கமும் 5 பவுன் 4 பவுனு கொடுப்பாங்க. நம்ம லைட் வெயிட் ஷோரூம்னால ஒரு பேங்கிள் 2 கிராமுக்கும் பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 4 கிராமுக்கு கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப ஆமாம், எல்லாமே லைட் வெயிட் தான்.
4 கிராமுக்கு எல்லாமே ஒரு லைட் வெயிட்டான கலெக்ஷன்ஸ் தான் கரெக்டுங்களா பிரதர்?
ஆமாம், நீங்கள் ஒரு 10 பவுனுக்கு எடுக்கிறது நம்மக்கிட்ட ஒரு எப்படி சொல்கிறோம், ஒரு 5 பவுனுக்கு டிவைட் பண்ணிக்கோங்க.
அந்த மாதிரி கணக்கு. ஆனால் டபுள் மடங்கு ஜாஸ்தியான கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஒரு 3, ஆமாம் ஆமாம், 3 பவுனுக்கு எடுக்கணும் அப்படின்னா ஒரு 1.5 பவுனுக்கு எடுத்துடலாம் ப்ரோ.
கரெக்டுங்களா? அந்த மாதிரி எடுத்துடலாம்.
ஆமாம், இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப ஒரு ஃபேன்சியாக இருக்கும். 916 ஹால்மார்க்கா, இது வந்து HUD நகையா, இந்த மாதிரி நிறைய டவுட் இருக்கும்.
கொஷின்ஸ் இருக்கும். ஆமாம்,
ஆமாம், இது வந்து ஜிஎஸ்டியோட வாங்க முடியுமா? எல்லாமே ப்ராப்பர் ஜிஎஸ்டியோட நீங்கள் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
உங்களுக்கு வந்து HUD இருக்கான்னு பார்த்துக்கலாம், ஹால்மார்க் சிம்பிள் இருக்கான்னு பார்த்துக்கலாம். வேணா வெயிட் போடுறோம் பாருங்கள். 2 பேங்கிள் சேர்த்தியே ஒரு பேங்கிள் 4 கிராம், பேர் 8 கிராம்.
8 கிராம்.
என்னால் இவ்வளோ வெயிட்டுக்கு எடுக்க முடியல, 4 கிராமுக்கு கொடுங்க அப்படின்னா 2.5 2.4 அளவில் 4 கிராம் கொடுக்குறேன் ப்ரோ.
ஆ ஓ, பேரோட சேர்த்தியா
பேரோட சேர்த்தியே நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு 4 பேங்கிள் பிடிச்சிருக்குங்க.
செட்டா?
மற்ற ஷோரூமில் எடுத்தால் வந்து ஒரு 5 பவுன் வரும்னா என் ஷோரூமில் வந்து ஒரு 1.75 பவுன் வரும்.
ம், என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம், எல்லாமே லைட் வெயிட் தான்.
இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ஆமாம், அதே மாதிரி பேபி பேங்கிள்ஸும் அதே மாதிரி தான். ஒரு பேங்கிள்ஸ் எடுத்திங்கன்னா 2 கிராம் தான். பேர் வந்து ஒரு 4 கிராம்ஸுக்கு வருது பாருங்கள், லைட் வெயிட்டில். இந்த மாதிரி. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிக்கு போடுவாங்க.
டிசைனுமே கலெக்ஷன்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட். இதெல்லாம் என்னதுங்க?
ஒரு இது ஒரு வந்து ஒரு 3.5 கிராம் தான் செட்டு வரும்.
கோல்டு அதுவும்.
ஆமாம், எல்லாமே தான் ப்ரோ. இது பாருங்கள், ஒரு ஒரு யூனிக்கான ஒரு பேங்கிள் தான், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேங்கிள். பேபி பேங்கிள்ஸும் பேர் 4 கிராம் கொடுக்குறேன்.
பா,
இந்த மாதிரி எல்லாமே லைட் வெயிட்டில் இருக்குது.
லைட் வெயிட்ஸில் இருக்குது,
ஆமாம், அட்ஜஸ்டபிள் பேங்கிள்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எல்லாமே இருக்குது. கரெக்டுங்களா?
இது மட்டும் இல்லாமல் இந்த கவுண்ட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டைமண்டுக்கே நம்ம வந்து வச்சுருக்கோம் ப்ரோ.
ஏன் சார் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு?
ஆமாம், இது ஒரு சாம்பிள் தான். இது போக நிறைய இருக்குது பாருங்க. அதாவது எல்லாமே வந்து ஒரு யூனிக்கான செட் கலெக்ஷன்ஸ் நிறையாவே நம்ம வச்சுருக்கோம் லைட் வெயிட்டில்.
திரும்புகிற பக்கம்லாம் கலெக்ஷனாகவே இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ட்ரிங்க்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா டைமண்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரு 5000லேருந்து நீங்கள் டைமண்ட் எடுக்கலாம்.
5000 ரூபா டைமண்ட் எடுக்கலாம்.
5000 ரூபா. அதை விட என்னால் கம்மியான விலையில் எடுக்கணும்னா 2400 ரூபாய்க்கு நான் கொடுக்குறேன் ப்ரோ.
சீரியஸா டைமண்டு
ஆமாம், இப்போ தங்க ரேட் அதிகனாலும் 2400 ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன் டைமண்ட்.
டைமண்ட் வாங்கலாம்.
ஆமாம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் இப்போவும் கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஹோ ஹோ, அந்த இது
2400 ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து நோஸ் பண்ணி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன் தான். அதே மாதிரி டைமண்டில் வந்து ஒரு செட்டு மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள்.
ஓ, இதுலேயும் செட் கலெக்ஷன் டைமண்டில்.
ஆமாம், செட்டு. ஆமாம் ப்ரோ, இது வந்து எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறதுலையே லோ காஸ்ட்டில் வந்து இந்த ஒரு டைமண்ட் வந்து வச்சுருக்கோம்.
ஓஹோ, என்ன சார் சொல்கிறீங்க?
அதாவது ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்கு இந்த செட்டு கொடுக்குறேன்.
செட் அப்படி டைமண்ட் செட்டு
ஆமாம், டைமண்ட் செட்டு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டு வந்து 1.25 லட்சம் ரூபா.
1.25 லட்ச ரூபாய்க்கு ஒரு டைமண்ட் செட்டு தரீங்க.
ஆமாம், ஒரு நெக்லஸ்ஸு. ஆமாம், ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஸ்டெட்டு, க்யூட்டான ஸ்டெட்டு, அதுக்கு மேட்சாகவே ரிங்கு கொடுக்குறேன்.
பா,
இது ஒரு மினி செட்டு தான்.
ம்,
இதில் என்னென்னா டேக்லேயே ப்ரைஸ் வந்துடும். நீங்கள் எனக்கு எச்சாவும் கொடுக்க வேணாம், கம்மியாகவும் கொடுக்க வேணாம்.
கம்மியாகவும் கொடுக்க வேணாம்.
ஆமாம், என்ன ப்ரைஸோ நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். இப்போ டைமண்ட்டும் நீங்கள் டைமண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா 5% ப்ரோ. அதுவே இப்போ கோல்டுக்கு நான் எடுக்கணும் அப்படின்னா ஒரு 10% மட்டும் லெஸ் பண்ணி எடுத்துக்குவோம். உங்களுக்கு வந்து லாஸஸ்ங்கும் போது டைமண்ட் எடுத்தால் ரொம்ப லாஸ் ஆயிருமுங்கிற ஒரு ஃபீலே இருக்காது.
ஃபியரே வேணாம், ஃபியரும் வேணாம்.
ஆமாம் ஆமாம், இது ஒரு மிரர் டைமண்ட்ஸ் பிராண்டில் தான் நம்ம மேக் பண்ணுறோம். அதனால் எல்லாமே, ஆமாம், எல்லாமே லைட் வெயிட் தான்.
ஓஹோ, பிராண்டட் அதெல்லாம்.
ரொம்பவுமே யூனிக்காகவும் மேக் பண்ணியிருக்கோம். நீங்கள் கோல்டில் எவ்வளோக்கு எவ்வளோ லைட் வெயிட்டில் பார்க்குறீங்களோ அதே சேம் பேட்டர்ன் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பிரேஸ்லெட்ஸும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஒரு யூனிக்காக மேக் பண்ணியிருப்பாங்க.
பிரதர், பயங்கரமாக இருக்குது பிரதர்.
இந்த செட்டு எல்லாமே ஒரு நெக்கு, ஒரு ரிங்கு, ஒரு ஸ்டெட்டு, க்யூட்டான ஒரு ஸ்டெட்டு கொடுக்குறேன். ஜஸ்ட் வந்து ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு இந்த செட் கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம், எடுத்துக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து நான் சொல்லியிருந்தேன், ரிங்ஸ்ன்னு எடுத்துட்டிங்கன்னா எல்லா ஷோரூம்லேயும் ஒரு 1.5 கிராம், ஒரு 2 கிராம், ஒரு 10,000 பட்ஜெட்டில் இருக்கும்.
ம் ஆமாம்
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3500, ஒரு 4000லேருந்து நீங்கள் ரிங் எடுக்கலாம் ப்ரோ சீரியஸாக.
பிரதர், சீரியஸாவா?
அதனால தான் நான் வீடியோவில் காமிச்சு தானே நாங்கள் சொல்கிறோம்.
கோல்டு ரிங் வந்து இப்போ எவ்வளோ கிராம் வரும் ஆக்சுவலாக அது?
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 500 மில்லி, 600 மில்லி.
ஆஹா, அரை கிராம் அந்த மாதிரி தான்.
ஆமாம், இங்கே பார்த்துக்கோங்க, 810 மில்லி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 5000க்குள்ளேயும் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் நீங்கள் 740 மில்லி, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா 590 மில்லி, இந்த மாதிரி எல்லா வெயிட்லேயும் நீங்கள் வந்து ரிங்ஸ் எடுக்கலாம் ப்ரோ.
ஆஹா, ஓகே. மில்லி இங்கே பாருங்க பிரதர், சீரியஸாக இதெல்லாம் என்ன வெயிட் வரும்?
எல்லா யூனிக்கான ரிங் ப்ரோ எல்லாமே பாருங்கள், எல்லாம் 910 மில்லி, பிலோ 500 மில்லி, 600 மில்லி நீங்கள் எடுக்கலாம் ப்ரோ, இருக்குது.
இது செக் பண்ணி பார்த்துடலாமா? இதெல்லாம் மொத்தமாக அந்த மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
அதே மாதிரி ஒரு ஸ்டெட்டும் வந்து பார்த்துட்டிங்கன்னா
பா, இதெல்லாம் என்ன பிரதர் ஆக்சுவலா?
ஒரு பார்க்கறதுக்கு ஒரு 3 to 4 கிராமுக்கான ஒரு ஸ்டெட்டு தான் ப்ரோ.
ஓ, ஆனால் சத்தியமாக அந்த மாதிரி தெரியலைங்க.
பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ப்ராடான ஒரு ஸ்டெட்டு கலெக்ஷனு, ஒரு 4 கிராம் பார்க்கறதுக்கு வந்து ஒரு 1.5 பவுன் 2 பவுன் மாதிரி தெரியும்.
சத்தியமாக அந்த மாதிரி தான் தெரியுது.
அந்த மாதிரி தான் இருக்கும். Light weight.
Light weight ஆக்சுவலாக.
ஆமாம், அதே மாதிரி டைமண்ட்ஸும் நிறைய இருக்குது ப்ரோ. பாருங்க ப்ரோ, டைமண்ட்லாம் நாங்கள் எடுத்தால் காமிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்க, கலெக்ஷன்ஸ் காமிச்சா காமிச்சிக்கிட்டே இருக்கலாம்.
ஆமாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது டைமண்டில்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம இவ்வளோ நேரம் இந்த செக்ஷன் மட்டும்தான் பார்த்துருக்கோம். இதில் ஃப்ளோர் கணக்கில் கடை வச்சிருக்காங்க, நிறைய கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. அடுத்து அப்படியே போகலாம் பிரதர்.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஜொல்லோனில் ரொம்ப யூனிக்கானது தான்.
ஓஹோ,
ஏன்னா வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போயிடக்கூடாதுன்னு சொல்லி சாம்பிள் மட்டும் காமிக்கிறேன். இந்த மாதிரி யூனிக்கான ஸ்டெட்டு எனக்கு எடுக்கணும், ரொம்ப ஒரு ஃபேன்சியாக நான் தேடிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி செட்டு எடுக்கலாம் ப்ரோ, எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இது ஒரு பிராண்டான ஒரு கலெக்ஷன் தான். அதுக்கு அடுத்தது வந்து ஒரு வெட்டிங் செட்டுக்குன்னே நான் வச்சுருக்கேன் ப்ரோ.
இது என்ன பிரதர் சொல்கிறீங்க? இது எல்லாமே கம்ப்ளீட் செட்டு கரெக்டுங்களா
ஆமாம் ஆமாம், கம்ப்ளீட் செட்டு. இதில் வந்து என்னென்னா ஆன்டிக் செட்டு நல்லாவே இருக்கும்.
பிரதர்? என்ன பிரதர் இது ஆக்சுவலாக?
ஆமாம், ஒரு 10 பவுனுக்கு ஒரு 12 பவுனுக்கு நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரு செட்டு எடுத்துக்கலாம் ப்ரோ.
செட் அப்படியே எடுத்துக்கலாம்.
ஆமாம், அதாவது நிறைய பேத்துக்கு ஒரு பிடிச்சதே ஒரு நகாஸ் செட்டு தான்.
நகாஸ் செட்டு தான்.
ஏன்னா இப்போ இருக்கவங்க எல்லாருமே விரும்புறது இந்த நகாஸ் கலெக்ஷன் தான்.
ஆமாங்க,
அதுக்கு மேட்சிங்காகவே இந்த ஒரு நகாஸ் செட் கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்பவுமே யூனிக்காக, ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக வந்து மேக் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஒரு கலெக்ஷனில் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா ஒரு இது வந்து ஒரு 10 பவுன் தான்.
10 பவுன்
10 பவுனுக்கான வந்து க்ரீன் பீட்ஸ் வச்சு ரொம்பவுமே ஒரு ட்ரெண்டிங்காக எப்படி ட்ரெடிஷ்னலாக உருவாக்க முடியுமோ அவ்வளோ ட்ரெடிஷ்னலாக இந்த ஒரு ஆரத்தை வந்து நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம்.
மேக் பண்ணியிருக்கீங்க.
அதுக்கு மேட்சிங்காகவே ஒரு மிடில் ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்கள்.
பா பிரதர், நிறைய வேலைப்பாடு இருக்குது உள்ள கரெக்டுங்களா?
ரொம்பவுமே யூனிக்காக இருக்கும் இந்த செட் கலெக்ஷன். ஆமாம், இந்த எல்லாமே 916 தான்.
ஒவ்வொரு சின்ன சின்ன மைன்யூட்டாக
2 லேயரு, சிங்கிள் லேயரு, இந்த மாதிரி லேயர் பிரித்து வச்சுருக்கோம்.
செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
ப்ரோ. அதே மாதிரி இந்த ஒரு ஆரம் பாருங்கள்.
ஏன் இது என்னங்க இதுப்பா
எல்லாமே நீங்கள் நகாசுன்னு எடுத்துட்டீங்கன்னாவே ஃபுல் செட்டு கலெக்ஷனாகவே வந்துடும் நம்மக்கிட்ட. அதுக்கு தகுந்த மாதிரி இதெல்லாம் ஆரம்லாம் பாருங்கள், ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக மேங்கோ வச்ச மாதிரி டிசைனில் ஒரு யூனிக்காக வந்து மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள் இந்த ஒரு ஆரத்தை. அதே மாதிரி காசு மாலை வச்ச மாதிரி ஒரு கலெக்ஷனாக இருக்கட்டும். இதெல்லாம் வந்து ஒரு 1.5 பவுன் 1.75 பவுனில் மேக் பண்ணி வச்சுருக்கோம்.
மேக் பண்ணியிருக்கிறது?
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஆனால் சத்தியமாக நீங்கள் சொல்கிற பவுன் கணக்குக்கும் காட்டுற கலெக்ஷன்ஸுக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இல்லை அவ்வளோ இதாக இருக்கும்.
இது வந்து 5 பவுன் தான், மொத்தமாக சேர்த்தி 5 பவுன் தான்.
இது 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 மொத்தமாக சேர்ந்து 5 பவுனுங்களா? பிரதர் விளையாட்டுக்கு சொல்லாதீங்க.
சீரியஸாக தான் ப்ரோ. இது வந்து டேக்லி போட்டிருக்கு பாருங்க. மொத்தம் வந்து 15 கிராம். இந்த ஒரு ஆரம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 பவுனை விட கம்மியாகவே இந்த ஒரு ஆரம் வந்து நான் கொடுக்குறேன்.
5 கிராம். ஓ,
ரொம்ப ரொம்ப நகாஸ் ஃபினிஷிங் வச்சு ஒரு ட்ரெடிஷ்னலாக மேக் பண்ணியிருக்காங்க. லைட் வெயிட்டில் வேணுங்கிறவங்களுக்கு தனியாகவே லைட் வெயிட்டில் கொடுத்துட்றோம்.
லைட் வெயிட்டாக இருக்கு.
ஒரு 8 கிராமுக்கு இந்த ஒரு ஆரம் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1.5 பவுன்.
1.5 பவுனா பிரதர்?
ஆமாம், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் ஒரு 1.5 பவுனுக்கு மேக் பண்ணியிருக்க மாதிரி ஒரு ஆரம் தான். ரொம்பவுமே லைட் வெயிட்டில் எனக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் ப்ரோ.
எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா?
இது எல்லாமே அதே மாதிரி தான் செட்டு.
செட்டு தான். இங்கே பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பாருங்க,
ஆமாம், இந்த மாதிரி வந்து கொல்கத்தா பாம்பே டிசைன்ஸில் மேக் பண்ணுற மாதிரி வேணும் எனக்கு அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இல்லை எனக்கு கொஞ்சம் லட்சுமி வச்ச மாதிரி கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்கள் டேஸ்ட் எந்த மாதிரியோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ கலெக்ஷன்ஸ் தான் வெரைட்டிஸ் நிறையா இருக்குது.
இது பாருங்கள். ஆமாம், இது பாருங்கள், இதுவும் நகாஸ் வச்ச மாதிரி ஒரு ஆரம் தான்.
கரெக்டுங்களா?
ஜஸ்ட் ஒரு 3.5 பவுன், 3.5 பவுன் தான்.
3.5 பவுனு
ரொம்ப ரொம்ப ஒரு லைட் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்கோம். அதுக்கு மேட்சிங்காகவே வந்து மிடில் ஆரம். இல்லை எனக்கு வந்து சிங்கிள் பீஸாக எனக்கு கொடுங்க, என் பட்ஜெட்டு ஒரு 3 பவுன் தான், அந்த அளவுக்கு நான் எடுக்கணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
உங்களை கம்பல்லாம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி இங்கே வந்துருங்க ப்ரோ, அப்படியே வாங்க. இது ஃபுல்லாகவே லைட் வெயிட் தான் ப்ரோ, எல்லாமே லைட் வெயிட் தான்.
என்ன ப்ரோ அது? ப்ரோ இதில் இருக்க எல்லாமே 1 2 இல்லை, எல்லாமே லைட் வெயிட் தான்.
ஆமாம், இது போகவும் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
கரெக்டுங்களா? இருக்கு.
டிஸ்பிளே பண்ண முடியாமல் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கம்பல்சரி தனியாகவே காமிப்போம்.
ஏங்க இது என்னங்க
இது எத்தனை ப்ரோ இருக்குன்னு நினைக்கிறீங்க ஆரம் வெயிட்டு?
ஆரம் வெயிட்டா ப்ரோ?
ம் ம்
எப்படியோ
சொல்லுங்கள், ஒரு அப்ராக்ஸ் தப்பாக சொன்னாலும் பரவாயில்ல சொல்லுங்கள்.
என்ன ப்ரோ ஒரு 4 பவுன் 5 பவுன் வருமா?
இது வந்து ஒரு 3.5 பவுன் தான். 3.5 பவுன் தான்.
3.5 பவுன் தான். நான் கண்டிப்பாக 5 பவுன்.
எவ்வளோ லென்த்தி? ஆமாம், லென்த்தியாக இருக்கும் பாருங்க. ஆனால் இதில் லைட் வெயிட்டில் மேக் பண்ணியிருக்க மாதிரி ஆரம் தான்.
இல்லை சத்தியமாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 பவுன்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ப முடியுதா உங்களால்? ஆமாங்க, லைட் வெயிட்டாக இருக்குங்க. ஆனால் பார்க்கும்போது கலெக்ஷன்ஸ் எவ்வளோ கிராண்டாக தெரியுது இதெல்லாம்.
ஆமாம், இந்த மேங்கோ ஆரம் பாருங்க, 1.75 பவுன் தான்.
ப்ரோ ப்ரோ நீங்கள் போங்க ப்ரோ. என்ன ப்ரோ எது எடுத்தாலும் கம்மியான ப்ரைஸில் லைட் வெயிட்டில் சொல்கிறீங்க.
எல்லாமே லைட் வெயிட் தான் ப்ரோ. ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 கிராமுக்கான ஒரு மிடில் நெக்கு கொடுக்குறேன். ஒரு 6 கிராம் 4 கிராமுக்கு ஒரு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் ப்ரோ. ஆமாம், நீங்கள் ஒன்றும் இப்போது எங்கள் சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு தனியான பர்சன்டேஜ் லெஸ் பண்ணி தரேன்.
கலெக்ஷன்ஸ்லாம் இங்கே பாருங்க. ஆமாம்,
கோல்டு பேலஸ் ஜுவல்லரின்னு யூடியூப் சேனல் வச்சுருக்கோம். அதுலேயும் 2 lakhs ஃபேமிலிக்கு மேலே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க.
சப்ஸ்கிரைப் இருக்காங்க.
இன்ஸ்டாவில் கோல்டு பேலஸ் ஜுவல்லரி, இதை நீங்கள் போய் பாருங்கள். டே டு டேஸ் அப்டேட்டட் உங்களுக்கு கிடைக்கும்.
ஏன்னா டெய்லி அப்டேட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சேனல் பர்சனலாக வச்சிருக்காங்க, அதில் போட்டிருக்காங்க. சரி, உங்கள் சேனலுக்கு ஆஃபர் சொல்லிட்டீங்க, என் சேனலுக்கு ஏதாச்சும் ஒரு ஆஃபர்
கண்டிப்பாக உங்கள் சேனலை பார்த்து வராங்கன்னா அதுக்கு தனியாக கூட ஒரு பர்சன்டேஜ் நான் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம்.
பர்சன்டேஜ் வச்சு பண்ணி தரலாம். சீரியஸா?
சீரியஸாக பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ. இதெல்லாம் என்ன கலெக்ஷன்ஸ் ஆக்சுவலாக
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே ஓமனா கலெக்ஷன் தான் ப்ரோ. அதாவது ரொம்ப பார்வையாக எனக்கு ஒரு 4 பவுனுக்கான இந்த ஒரு ஆரம் வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் எடுக்கலாம்.
வேணும்னா போகலாம்.
ரொம்ப ஒரு யூனிக்கான ஒரு ஃபேன்சியான ஒரு ஆரம் தான்.
எப்படி ஜாயின் பண்ணி எவ்வளோ வேலைப்பாடோட பண்ணியிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் உண்மையாகவே தொட்டு பார்க்கும் போது பயங்கர லைட் வெயிட்டாக இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப லைட் வெயிட். ஆமாம், ஆனால் வந்து என்னென்னா டேமேஜ் ஆயிருமோ, பியூரிட்டி, இது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
ஏன்னா அது ஒரு டவுட் இருக்கு. ஆஹா,
நான் இப்போ எனக்கு வந்து கோல்டில் பியூரிட்டி செக் பண்ணணுன்னா ஃபஸ்ட் ஃப்ளோர் வாங்க, பியூரிட்டி மிஷின் வச்சுருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணி போய்க்கலாம்,
செக் பண்ணி சர்டிஃபிகேட்டோட நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் எந்த விதமான இதுவும் இருக்காது.
கொடுக்கலாம்,
நீங்கள் ஆமாம் வாங்கிட்டு போகலாம் நீங்கள்.
பயப்பட தேவையில்லை, தைரியமாக வாங்கிட்டு போகலாம். கரெக்டுங்களா?
ஏன்னா நமக்கு வர்றது எல்லாமே லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்க தான். அதனால் நீங்கள் தாராளமாக செக் பண்ணி வாங்கிக்கலாம் ப்ரோ. உங்கள் ஓல்டு கோல்டையும் நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணி வேல்யூ வேணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் செக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது அந்த ஒரு ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க.
இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஆமாம் ஆமாம் ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிராமுக்கு ஒரு நெக்லஸ் எனக்கு வேணும், ரொம்ப ஒரு 1.5 பவுன் பார்வையில் சீருக்கு கொடுக்கணும் கிஃப்டானோ நீங்கள் இந்த ஒரு நெக்லஸ் எடுத்துக்கலாம்.
சூப்பர் ப்ரோ. எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா?
ஆமாம், இந்த மாதிரி எல்லா வகையான வெரைட்டிஸ் வச்சுருக்கோம் ப்ரோ. 8 கிராமில், ஆமாம், 8 கிராம்லேருந்து ஒரு ஆரமு, ஒரு 10 கிராமில் ஒரு ஆரமு, ஒரு 12 கிராமில் எனக்கு ஒரு ஆரம் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுக்க எடுக்க போயிட்டே இருக்கு கலெக்ஷன்ஸ்லாம். இங்கே பாருங்க. ஓ,
ரொம்பவுமே ஒரு டிசைனாக ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக கொடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ப்ரோ.
எடுத்துக்கலாம்,
இதெல்லாம் எல்லாமே சேர்த்தியே ஒரு 4 பவுன் 5 பவுன் தான் வரும்.
அவ்வளோதான், முடிச்சிடலாம்.
ஆமாம் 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 ப்ரோ.
அதுக்குள்ளேயே மொத்தமாக எடுத்துடலாம்.
ஆமாம், இப்போ வந்து Chennai யில் வந்து 26, 27, 28 Vijaya Mahal உங்கிற மண்டபத்தில் எக்ஸ்போ வந்து கண்டென்ட் பண்ணியிருக்கோம்.
ஓ,
ஆனால் வந்து இந்த எலெக்ஷன்னால கொஞ்சம் டேட் மட்டும் கொஞ்சம் கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்குது. அதையும் நான் வந்து நம்ம சேனலில் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
மென்ஷன் பண்ணிடுறேன்.
சரி,
இவங்களோட சேனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டெய்லி ரெகுலர் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க.
கண்டிப்பாக.
அது போக தான் நம்ம சேனலுக்கான அப்டேட்ஸ் இதில் வீடியோவில் வந்துட்டு இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் ஏகப்பட்டது இருக்குது பிரதர். பார்த்தோன்னா அடுத்து பார்க்கலாம்.
அதுக்கு அடுத்தது வந்து இது ஒரு செட்டு தான் ப்ரோ. என்னென்னா வந்து ஒரு 10 கிராமுக்கு ஒரு ஆரம் எடுக்கணும், ரொம்ப ப்ராடாக தெரியணும்.
ஓஹோ,
இப்போ இருக்கவங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு 5 பவுன் போட்டாலும் ஒரு 10 பவுன் மாதிரி தெரியணும்னு தான் நினைப்பாங்க.
தெரியணும். ஆமாம்,
அப்படி இருக்கவங்க மெயின் செட்டுக்கு ஒரு சூட்டபுளான ஷோரூம்னா அது நம்ம கோல்டு பேலஸ் ஜுவல்லரி தான். இதில் ஒரு 8 கிராமுக்கான ஒரு ஆரம் கொடுக்குறேன், ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில்.
8 கிராமுக்கான ஆரம்
ஒரு 6 கிராமுக்கான ஒரு மிடில் நெக்லஸ் கொடுக்குறேன். ஒரு 4 கிராமுக்கு ஒரு க்யூட்டான மேங்கோ நெக்லஸ் கொடுக்குறேன் ப்ரோ.
மேங்கோ நெக்லஸ்
ஆமாம், இந்த மாதிரி 4 கிராமுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய ஒரு ஃபேன்சியான டிசைனில் நீங்கள் எடுக்கணுன்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது பாருங்கள்,
என்ன பிரதர் ஆக்சுவலாக அது எல்லாமே இது 1 2னா பரவாயில்ல, எடுக்கிறது எல்லாமே லைட் கலெக்ஷன்ஸாக தான் இருக்குது.
இது எல்லாமே லைட் வெயிட் தான் ப்ரோ. ஒரு 6 பவுன் தான் வரும்.
நீங்கள் சீரியஸாக வந்தீங்கன்னா ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ஒரு நகை மட்டுமே நீங்கள் கையில் டச் பண்ணி ஃபீல் பண்ணி பாருங்கள். ஏன்னா அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி உங்களுக்கு சத்தியமாக தெரியவே தெரியாது. இந்த கலெக்ஷன்ஸும் பாருங்கள். மெயினாக அதுதான் கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்காங்க.
இது பாருங்க, இது வந்து ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு மேங்கோ ஆரம் தான்.
பா, சீரியஸாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸில் எங்கேயும் பார்த்தது இல்லை ப்ரோ. நான் ஓப்பனாக சொல்கிறேன், நிறையா கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியான ஒரு ஆரம் தான்.
இதெல்லாம் பாருங்கள். ம்,
பார்த்தா வந்து ஒரு 26 கிராம் கிட்ட வருது.
ஓகே,
ஒரு டிசைனும் ரொம்ப யூனிக்காக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுலேயே எனக்கு காசு மாலை வச்ச மாதிரி வேணும், எனக்கு வந்து ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக கொடுங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
ஆமாம், இல்லை எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வெரைட்டிஸ் கொடுங்க, ரொம்ப ப்ராடாக தெரியணும், ஒரு 6 பவுனாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 7 பவுன் இருந்தாலும் பரவாயில்லன்னு விரும்புகிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆரம்லாம் நல்லாயிருக்கும்.
ஓ, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம்.
ஆமாம், இது ஒரு செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம் ப்ரோ.
ஓ ஓ ஸோ ஆக்சுவலாக இது இங்கே பார்த்த மாதிரி தான், பட் ஆனால் இதில் வந்து டிசைன் வேறு, கரெக்டுங்களா?
இது எல்லாமே ஒரு செட். ஆமாம் ஆமாம், இது ஓமனா கலெக்ஷன்ஸு. அதாவது ஒரு 4 கிராமுக்கு வந்து ஒரு நெக்லஸ், க்யூட்டான நெக்லஸ் கொடுத்துட்றேன்.
நெக்லஸ்ஸு.
ஒரு 6 கிராமுக்கான ஒரு நெக்லஸ் கொடுத்துட்றேன்.
ஓகே,
ஒரு 10 கிராம் 12 கிராமுக்கான ஒரு ஆரம் கொடுத்துட்றேன்.
ஆரம் கொடுத்துட்றேங்க.
ஆமாம், இன்னும் பார்வையாக எனக்கு ஒரு 3 பவுன் தான் இருக்குது என் பட்ஜெட்டில், எனக்கு ஒரு ஆரம் கொடுங்க அப்படின்னா ஒரு 3 பவுன் கொடுக்குறேன் ப்ரோ.
இந்த என்ன ப்ரோ இந்த செக்ஷன் மட்டும் பாருங்க எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ப்ரோ, நல்லா எப்படின்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுனால நம்மகிட்டே பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம், ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஓகேங்களா?
இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒரு டீசர் மாதிரி முடிச்சிருக்கேன் இதை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது செயின்ஸ் தான் ப்ரோ.
இருக்கு ப்ரோ அந்த பக்கம் செயின்ஸ்,
செயின்ஸை பொறுத்த அளவுக்கு வந்து நம்ம கடையில் வந்து ஒரு 1 கிராம்லேருந்தே நீங்கள் வந்து செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம ஷோரூமில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஒரு 8000 பட்ஜெட்லேருந்தே நீங்கள் வந்து செயின் நம்ம ஷோரூமில் பார்க்கலாம்.
தங்க செயின், கரெக்டுங்களா?
தங்க செயினே பார்க்கலாம் 18 கேரட்டில்.
ஓஹோஹோ,
இல்லை எனக்கு வந்து ஒரு 916ல் கொடுங்க அப்படின்னா ஒரு 2 கிராம் 3 கிராம் ஒரு 4 கிராம்ஸ்க்குலாம் இந்த மாதிரி பார்வையான ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்கலாம்.
என்னங்க பயங்கரமாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே யூனிக்காக ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியான ஒரு செயின்லாம் நீங்கள் எடுக்கணும்.
ஒன்றுக்கு ஒன்று ரிப்பீட் ஆகல பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, எல்லாமே வேறு வேறு பேட்டர்னாக தான் இருக்கும். மென்ஸ் யூஸ் பண்ணுற ஒரு லாங் செயினாக இருக்கட்டும், ஒரு 6 கிராமுக்கு வந்து ஒரு செயின்ஸ் வேணும், 24 இன்ச்சஸில் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம் ம்
இல்லை எனக்கு வந்து ஒரு லாங் செயின்ஸில் தாலி கொடி மாதிரி கொடுங்க, ஒரு 1.5 பவுன் பட்ஜெட்டுக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னா, ஆமாம், ஒரு 1.5 பவுனுக்கு இந்த மாதிரி க்யூட்டான ஒரு ஃபேன்சியான செயின்ஸை எடுத்துக்கலாம் ப்ரோ.
தாலிக்கொடி, தாலிக்கொடி
அதாவது ஸ்டோன் மோபாவும் சரி, இல்லை பிளைனாக ஒரு 3 பால்ஸில் எனக்கு வந்து செயின்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரு ஆன்டிக் செயின்ஸ் வந்து எனக்கு வேணும், ஒரு பீகாக் டிசைனில் வந்து வேணும், ஒரு 2 பவுனுக்குனாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி டிசைன்லாம் எடுத்துக்கலாம்.
இது எடுத்துக்கலாம். ஓஹோஹோ,
இல்லை ஒரு எனாமல் ஃபினிஷிங்கில் நீங்கள் வந்து செயின் எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா எனாமல் ஃபினிஷிங்கில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு க்யூட்டாக இல்லை 5 பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு டிசைனாக இருக்கட்டும், கட்டிங் பால்ஸ் வச்ச மாதிரி ஒரு டிசைனாக இருக்கட்டும், 3 பால்ஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
இங்கே எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்னங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், இது வந்து பார்த்துட்டிங்கன்னா பீகாக் டிசைன் வச்ச மாதிரி ஒரு பேட்டர்ன் ப்ரோ. ரொம்பவுமே யூனிக்காக ரொம்பவுமே ஒரு ஃபேன்சியாக எலகண்ட்டாக எனக்கு ஒரு செயின்லாம் எடுக்கணும். அதாவது மற்ற ஷோரூமுக்கும் நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கணும்ல, அந்த டிஃப்ரெண்ட்டுக்காகவே வந்து 1.5 பவுன்லேருந்து ஒரு தாலிக்கொடி கொடுக்குறோம் ப்ரோ.
கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம், ஒரு 6 கிராமுக்கு எல்லாம் வந்து 24 இன்ச்சஸில் வந்து செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம்.
24 இன்ச்சஸுக்கு.
ஆமாம், 24 இன்ச்சஸில் யாருனாலையுமே கொடுக்க முடியாது, நம்ம வந்து 24 இன்ச்சஸ் கொடுக்குறோம்.
ஓஹோஹோ,
ஆமாம், இது எல்லாமே தாலி கொடி சேர்ந்தது தான்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இப்போ வந்து பிளைன் கொடி இருக்குது, இதில் வந்து ஹாலோ கொடி வேணும் எனக்கு அப்படி நீங்கள் விரும்புகிறீங்கன்னா ஹாலோ கொடி இருக்குது.
ஹாலக்குடி இருக்கு.
ஆமாம், இல்லை எனக்கு வந்து ஒரு 1.5 பவுன் 2 பவுனுக்கு வந்து இந்த மாதிரி லோட்டஸ் செயின்ஸ்லாம் வேணும், உள்ள 8 கிராமுக்கு இந்த மாதிரி செயின்லாம் எனக்கு கொடுங்க, ப்ராடாக வேணும்.
ம்,
இந்த ரம்ஜான் சீசனு, அச்சை தேதி மே 10 வருது, இந்த மந்தில் வந்து ரம்ஜான் வருது. இந்த மாதிரி ஆமாம், ஆஃபரில் எடுக்கணும், கொஞ்சம் பார்வையான செயின்ஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக நம்ம ஷோரூம் வந்து விசிட் பண்ணுங்கள்.
ஒரு ஸ்பெஷல் ஆஃபரில் எடுக்கணும் அப்படின்னா
பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹாட்டின் செயின்ஸ்லாம் வந்து 8 கிராம்ஸ்க்கு ரொம்பவுமே யூனிக்காகவும் சரி, இந்த மாதிரி ஹாலோ செயின்ஸ் வந்து ரொம்பவுமே டிஃப்ரெண்ட்டாக எஸ்லீஃபில் வந்த மாதிரி டிசைனில் வந்து யூனிக்காகவும் சரி.
பயங்கரமாக இருக்குங்க.
ஆமாம், இதெல்லாம் வந்து ப்ளைனாகவும் சரி முகப்புலையும் சரி 1.5 பவுனுக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
1.5 பவுனுக்கு கரெக்டுங்களா?
ஆமாம், இது போக நீங்கள் செயின்ஸ் வந்து நெக்கில் வந்து இந்த மாதிரி பாம்பே செயின்ஸு, ஃபேன்சியான செயின்ஸ் கலெக்ஷன்லாம் வேணும்னா கண்டிப்பாக நம்ம ஷோரூம் விசிட் பண்ணலாம்.
வீடியோட ஃபைனலாக பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வீடியோ முடிக்கிறதுக்கு மனசே இல்லை தான், பட் இருந்தாலும் ஒரு லென்த்து காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு காட்ட முடியும் எல்லாமே காமிச்சிருக்கோம். மேலும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் இருக்கிறதுல ஒரு 10% தான் சொல்லலாம். ஏன்னா பர்சன்டேஜ் சொல்லலாம்.
ஒரு 10-15% அவ்வளோதான்.
இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஒரு சில்வர் ஷோரூமே நான் ஒன்றும் காமிக்கல.
நீங்கள் வந்து
ஆமாம்,
காமிக்கல, நானும் நாங்கள் அங்கே இருந்தால் பேசிகிட்டு இருக்கோம். அது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட பேஜில் ரெகுலராக கொடுத்துட்டு இருக்கோம். இனி நம்ம சேனல்ல இதுக்கப்புறம் நிறைய அப்டேட்ஸ் வரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடை எந்த இடத்துல எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்ற லொக்கேஷன் கூட டீட்டெயிலாக சொல்லிருங்க பிரதர்.
நம்ம ஷோரூம் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோ. திருப்பூர்லேருந்து 10 கிலோமீட்டர் அவினாசி ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் பெரிய ஷோரூம் இருக்குது. அதாவது ரெண்டாவது பிரான்ச் இங்கே தான் இருக்குது. முதல் பிரான்ச்சுமே அந்த கார்னர் கிழக்கு ராதா வீதியில் இருக்குது ப்ரோ. நமக்கு 2 ஷோரூம் இருக்குது.
ஷோரூம் இருக்குது கரெக்டுங்களா? ஸோ ரெண்டு ஷோரூம்ஸ்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
ஆமாம் ஆமாம்
நிறைய, அதாவது வந்தீங்கன்னா ஒரு நாள் போகிறதே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வாங்குற நகையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சொல்லிட்டீங்க, அது எந்த அளவுக்கு குவாலிட்டியான நகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் ஒரு வார்த்தை சொல்லிருங்க பிரதர்.
ஆமாம் ப்ரோ. இப்போ நம்ம இந்த ஷோரூம் ஸ்டார்ட் பண்ணினுமே வந்து இந்த ஷோரூமில் டெஸ்டிங்னு நம்ம ஒன்று கொண்டு வந்துட்டோம் ப்ரோ.
டெஸ்டிங்
அதாவது ஆமாம், உங்க எங்கிட்ட எடுக்கிற புது கோல்டாக இருந்தாலும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி அந்த நீங்கள் மிஷினில் பார்த்து வாங்கிக்கலாம்.
மிஷினரிஸ் அதுக்காக வச்சுருக்கீங்க,
உங்ககிட்ட இருக்க ஓல்டு கோல்டு என்ன, அதோட மதிப்பு வருது, அதோட டச்சு என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அதையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம் ப்ரோ, வாங்கிக்கலாம்.
டெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் நான் கொண்டு வந்துட்டேன் ப்ரோ.
சூப்பரான கான்செப்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஒன்று வந்து அப்டேட்டட் வந்து ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு வந்து ஒரு ஆப் வந்து நான் கொண்டு வர போகிறேன்.
ஓ,
ஆமாம், அதுக்கான ஒரு வீடியோவும் நம்ம சேனலில் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். அதோட காஸ்ட்டு, அது லிங்க் மட்டும் நீங்கள் வந்து டச் பண்ணீங்கன்னா போதும். இந்த மாதிரி நிறைய அப்டேட்டு நான் கொண்டு வந்திருக்கேன் ப்ரோ.
கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
சிட்டு நடத்திட்டு இருக்கோம் நம்ம ஷோரூமில்.
ஓ, நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது ப்ரோ.
அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட பேஜ் டீடைல்ஸ் இன்ஸ்டாகிராம்ல இருக்காங்க, ஃபேஸ்புக்ல இருக்காங்க, யூடியூப்ல இருக்காங்க, எல்லாத்தோட டீடைல்ஸும் கொடுக்குறேன். அதையும் செக் பண்ணி பாருங்க. எனக்கு இன்னொன்று பிரதர், அதாவது லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் பேசிக்காக என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ், என்னென்ன மாதிரி ப்ரைஸ் செக்மெண்ட் இருந்து இருக்கு.
அதாவது 1 கிராம்லேருந்து செயின் கொடுக்குறோம் ப்ரோ.
செயின்
ஆமாம், ஏழை மக்கள் எடுக்கணும்னு சொல்லி 1 கிராம்லேருந்து தங்க செயின், 2 கிராம் செயின், ஒரு 6 கிராமுக்கு 24 இன்ச்சஸ் செயின், 1.5 பவுன் செயின்ஸு. அதாவது செயின்னு எடுத்துட்டிங்கன்னா தனியாக, ஆன்டிக் செட்டுன்னு எடுத்துட்டிங்கன்னா தனியாக ஒரு, அதாவது ஒரு ஷோரூமே ஒதுக்கலாம். அந்த அளவுக்கான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது ப்ரோ. ஆமாம், வெட்டிங் செட்டு எடுத்துட்டிங்கன்னா 1.5 லட்சம் ரூபாயிலேருந்து இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன்.
மோதிரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே
அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ரிங்ஸ் வந்து 4500லேருந்து ரிங்ஸ் கொடுக்குறேன். 916 ஹால்மார்க் HUD கொடுக்குறேன். இந்த மாதிரி நிறைய இருக்கு ப்ரோ நம்ம கிட்ட.
இருக்கு கரெக்ட்.
வெள்ளிக்கு வந்து செய்கூலி சேதாரம் கிடையாது. பெரும்பாலான வெள்ளி பொருட்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸும் சரி, வெளியில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே கோல்டு பிளேட்டட் பேக்ரவுண்டில் இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ.
பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மெயினாக ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் அந்த அட்சய திருதி வேறு வேறு 10ஆம் தேதி வரப்போகுது. அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இவங்களுடைய அந்த Chennai க்கான அந்த எக்ஸ்போர்ட் டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சேனல் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. அதே செக் பண்ணி பார்த்து Chennai மக்களே வாங்கி அள்ளி தள்ளுங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா அதை பற்றி ஷேர் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். Until this from Tata, thank you bro, thank you so much.
Thank you, thank you so.